இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
Pakistan ராணுவத்திடம் இந்திய ராணுவ வீரர் ஒருவர் சிக்கியிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் ரமேஷ்.
இந்திய பாகிஸ்தான் சர்வதேச எல்லையை தாண்டிய எல்லை பாதுகாப்பு படையை சேர்ந்த வீரர் ஒருவரை பாகிஸ்தான் ரேஞ்சர்ஸ் பிடித்து வைத்திருக்கிறார்கள் என்று எல்லை பாதுகாப்பு படை தெரிவித்திருக்கிறது. இவர் ராணுவ வீரர் அல்ல, எல்லை பாதுகாப்பு படையை சேர்ந்தவர். அதே போல பாகிஸ்தான் ரேஞ்சர்ஸ் என்பது அந்த நாட்டினுடைய பாகிஸ்தான் நாட்டினுடைய எல்லை பாதுகாப்பு படையாக கருதப்படுகின்றது. இவர் நேற்றைய தினம் தன்னுடைய பணியில் இருந்தபோது பஞ்சாப் மாநிலம் பிரோஸ்பூரில் தவறுதலாக சர்வதேச எல்லையை தாண்டி பாகிஸ்தான் எல்லை பகுதிக்குள் சென்றதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அவரை பாதுகாப்பாக இந்தியா திரும்ப ஏதுவாக இரு நாடுகள் அடங்கிய வீரர்கள் அடங்கிய கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் எல்லை பாதுகாப்பு படை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கிறது. பொதுவாக எந்த ஒரு நாடாக இருந்தாலும் வீரர்கள் சில நேரங்களில் பாதை மாறியோ அல்லது தவறாகவோ எல்லை மாறி செல்வது வழக்கம். அது போன்ற சூழலில் அவர்களை பத்திரமாக கௌரவமாக நடத்தி திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற சர்வதேச உடன்பாடுகள் கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்கிறது. அந்த வகையில் இந்த இவரையும் பத்திரமாக மீண்டும் அனுப்புவதற்கு உண்டான ராஜாங்க ரீதியிலான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் தற்போது இரு நாடுகள் இடையே பதற்றமான ஒரு சூழல் நிலவுவதன் காரணமாக இவர் பத்திரமாக மீண்டும் திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்கிற ஒரு கவலையும் அச்சமும் எழுந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாலகோட்டில் இந்தியா ஏர் ஸ்ட்ரைக் நிகழ்த்திய போது இந்திய வீரரான அபிநந்தன் வர்தமானை பாகிஸ்தான் பிடித்து வைத்தது. நீண்ட போராட்டத்திற்கு பிறகுதான், பல்வேறு நடவடிக்கைகள் அழுத்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட பிறகுதான் அவர் பத்திரமாக திருப்பி அனுப்பப்பட்டார் அபிநந்தன் வர்தமான். எனவே தற்போது இரு நாடுகளிடையே ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில் தற்போது எல்லை பாதுகாப்பு படையை சார்ந்த ஒரு வீரருக்கும் அத்தகைய ஒரு சிக்கல் வந்துவிடக் கூடாது என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.